வணக்கம் மக்களே! என்னடா பிரியாணி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? பிரியாணி செய்ய போகிறோங்க. அதுவும் நாட்டுக்கோழி பிரியாணி. குறைவான மசாலாக்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். கூடவே இந்த பிரியாணியை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, நிறைய பேர்த்துக்கு வந்து பிரியாணியை பாத்திரத்தில் பண்ணணுமா, தம் போட்டு பண்ணணுமா, நிறைய சந்தேகமெல்லாம் இருக்கும். அதுக்கு தாங்க இன்றைக்கி குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மராட்டி மொக்குங்க, ஒரு ஸ்டார் அனைஸ், அது ஸ்டார் மாதிரி தான் இருக்கும், உடஞ்சி போச்சு. மூணு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை, ஒரு சின்ன ஜாதி பத்திரி, ஒரு விரல் நீள அளவுக்கு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்புங்க, அப்புறம் ஜாதிக்காய். இங்கே பாருங்கள், ஜாதிக்காயில் கொஞ்சமாக சீவிக்கலாம், இவ்வளோ பெரிய காயெல்லாம் போடக்கூடாது. அப்புறம் ஒரு ஆறு ஏழு முந்திரிங்க, ஒரு கட்டு புதினா கீரைங்க. இந்த புதினா கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட வீட்டிலையே தொட்டியில் வளர்க்க பாருங்கள். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூளுங்க, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அப்புறம் கரம் மசாலா, மஞ்சள் பொடி. இது எல்லாமே அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தாங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு. ஒரு அரை கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயங்க, நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் நாலு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தாங்க. அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிருங்க, ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிச்சது வேண்டாம். ஒரு அரை லெமன். இதெல்லாம் காமிச்சிட்டோம். முக்கியமான பொருள் காணுமே, ஆ இங்கே இருக்குது நாட்டுக்கோழிங்க. அரை கிலோ, இல்லை இல்லை முக்கால் கிலோ நாட்டுக்கோழி. இப்போது இந்த நாட்டுக்கோழி பிரியாணி செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேனுங்க. பாஸ்மதி அரிசி வந்து இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதாவது கழுவிட்டு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அந்த ஈரத்துலேயே அது ஊறிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இந்த நெய் அதிகமாக இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. இதில் ஒரு வேலை பண்ண போகிறோம். அதாவது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தில் பாதி அளவு வெங்காயத்தை இதில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுக்க போகிறோமுங்க. வறுத்து இல்லைங்க, பொரிச்சு எடுக்க போகிறோம். ஆமாங்க, இந்த மாதிரி வெங்காயத்தை பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். பாருங்கள் எந்த மாதிரி வேகுதுன்னு. இது அதிகமான ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துக்குங்க.
இது வறுபடும் போதே நல்ல வாசனை கொடுக்குங்க. அவ்வளோதாங்க, வறுபட்டுருச்சு. இப்போது இதை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து அதாவது நெய்யை வந்து வடித்து எடுங்க, அதோடு சேர்த்து எடுத்து வைக்க வேண்டாம். இந்த நெய்யிலே நம்ம மீதி பிரியாணியோட ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு மசாலா பொருளாக போடணுங்க. நம்ம மசாலா என்ன போடுறோங்கிறத விட அதை எப்படி போடுறோம் அப்படிங்கிறதுல தாங்க இருக்குது. ஒவ்வொரு மசாலாவும் தனித்தனியாக எண்ணெயில் விழுந்து அது பொரிஞ்சு வரும்போது அதுக்கு உண்டான ஃப்ளேவரையும் அதுக்கு உண்டான குணங்களையும் கொடுக்குங்க. பிரியாணி அப்படிங்கிறதே வந்து நம்மளோட ஃபுட்டு கிடையாது, இது அரேபியன் ஃபுட்டு தான். ஸோ அதிகமான ஸ்பைசஸ் அதில் இருக்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாருங்கள், முந்திரியும் இதோட கடைசியாக சேர்த்திக்கிறோம். முந்திரி லைட்டாக பொன்னிறம் ஆயிடுச்சு அப்படின்னாவே எல்லா மசாலா பொருட்களும் நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது மீனிங். நம்ம இது சிம்மில் தான் வச்சு பண்ணுறோம். இப்போ இது கூட வெங்காயத்தை மீதி இருக்கிறது எல்லாமே சேர்த்திக்க போகிறோம். சேர்த்தி இதையுமே நல்லா பொன்னிறமாக வதக்கணும். இந்த மாதிரி வதங்கி வரும்போது இன்னும் கொஞ்சம் அந்த வாசனை தூக்கலாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம மசாலா பொருட்களை அதே எண்ணெயில் நெய்லேயே தான் ஆட் பண்ணுறோம். எதுக்காகனா நல்ல நிறத்தை கொடுக்குங்க, மசாலா வறுபடும் போது வாசனையும் கொடுக்குங்க. நல்லா வீடே கமகமன்னு மணக்குது. ம் பாருங்கள், மசாலா எண்ணெயில் சேர்த்தி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது தக்காளி சேர்த்துறோம். தக்காளி நம்ம அரிஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது தோல் மொத்தமாக இருக்கிறதுனால சீக்கிரம் வதங்காதுங்கிறதுக்காக மிக்சியில் சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி பரபரன்னு ஓட்டி போட்டிருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துனதுமே சுருண்டு வருது. இதுவே நம்ம முழு தக்காளி அப்படியே நம்ம அரிஞ்சு அப்படியே போட்டிருந்தோம்னா இது மாதிரி வராதுங்க. அதுக்காக தான் இப்படி போடுறோம். இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய பேர் வெங்காயத்துக்கு முன்னாடியே போடுவாங்க. அது மாதிரி போட்டோம்னா வெங்காயம்லாம் வதங்குறதுக்கு அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துறோம். தக்காளி கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுருளை வதக்கிட்டு தயிர் சேர்த்திக்கிறோம். தயிர் சேர்த்தனோடனே கைவிடாமல் கிளறி அந்த தயிர் வந்து திரிஞ்சு போகாமல் சீக்கிரமாக கிளறி அதோட தயிரோட டெக்ஸ்சர் வந்து நம்ம மாற்றிடணும். பாருங்கள், தயிர் சேர்த்தோன்னே கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். அதுக்குள்ளே கூடவே கொஞ்சம் புதினா இலையை சேர்த்திக்கலாம். இப்போது நம்ம மசாலா கூட புதினா இலையை சேர்த்திட்டோம். மீதி வந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராசஸ்லேயும் சேர்த்து போகிறோம். நல்ல மணமாக இருக்குதுங்க. பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட், அதாவது அதுக்குண்டான மணத்தை கொடுத்துட்ருக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டுங்க. இந்த மசாலாவை கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இப்போ வந்து ஃப்ளேமை கொஞ்சமாக மீடியம்லேருந்து ஸ்லோவுக்கு மாற்றிக்குங்க. பாருங்கள், மசாலா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு.
நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை மீடியம்க்கு மாற்றிக்கலாம். நாட்டுக்கோழியை இதோட சேர்த்திக்க போகிறோங்க. எடுத்து வச்சுருக்கிற முக்கால் கிலோ நாட்டுக்கோழியும் இதோட சேர்த்திட்டு மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி கிளறிக்கணும். சிக்கனில் இந்த மசாலா வந்து ஃபுல்லாக அப்ளை ஆயிரணுங்க. இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சமாக புதினா சேர்த்திக்கிறோம். புதினா கூட சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிறது கணக்கு. நல்லா கிளறிட்டுங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிச்சிட்டதுக்கப்புறமா மூடி போட்டு விசில் போட்டுருங்க. நாட்டுக்கோழிங்கிறனால அஞ்சு விசில் விட்டுருக்கேன். விசில் வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். அரிசியை நல்லா தண்ணி வடித்து வச்சுருக்குறோம். அந்த அரிசி சேர்த்திட்டு ரொம்ப கிளற வேண்டாங்க, அரிசி உடையும். லைட்டாக கிளறி இது கூடயும் கொஞ்சமாக புதினா சேர்த்திக்கிறோம். புதினா சேர்த்திட்டுங்க குக்கரை மறுபடியும் மூடி ஒரு விசில் விட போகிறோங்க. ஆ மறந்துட்டேன், லெமன் போடணும். நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க, ஃபுல்லாக புளிய வேண்டாம். இது ஏன் ஒரு விசில் வரணும்னா ரொம்ப விட்டு விட்டிங்கன்னா குழஞ்சிரும். ஏன்னா சிக்கன் ஆல்ரெடி வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ ஒரு விசில் வந்தாச்சு, விசிலும் தணிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடியா? ஆமாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே இருக்குது. பாருங்கள், உதிரி உதிரியாக நீங்கள் கடைகள்லையும் ஹோட்டல்லையும் கிடைக்கிற மாதிரியே சூப்பரான பிரியாணி குக்கரில் பண்ணியிருக்கோம். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுது இல்லையா? ஆமாங்க, சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு இன்னும் ஃபைனல் டச் கொடுக்கல. அதாவது நம்ம எடுத்து பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை இதோட ஆட் பண்ண போகிறோங்க. அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது, ஆனால் பிரியாணி சூடாக இருக்குது. அந்த சூட்லேயே இந்த வெங்காயத்தை நம்ம கலந்து விட போகிறோம். ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து எடுத்து உதுத்தி விடுங்க. ஒவ்வொரு லேயராக அந்த மாதிரி எடுத்துட்டுங்க. மறுபடியும் சமப்படுத்தி கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அதை மூடி வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக பண்ணிடலாம்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட போகலாமா? யாரெல்லாம் ரெடி? வாங்க, பிரியாணியை நான் என்ன மாதிரி சர்வ் பண்ணேன் அப்படின்னு காட்டுறேன். வாழை இலையில தாங்க சர்வ் பண்ணேன். ஏன்னா வாழை இலைக்குன்னே ஒரு பவர் இருக்குது. எந்த ஒரு பொருளுமே வாழை இலையில் பரிமாறும் பொழுது அதனுடைய டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். பாருங்கள், கொஞ்சமாக சிக்கன் கிரேவி. ஆஹா, பிரியாணி. பிரியாணியை எடுத்து வைக்கும்போதே நாக்கில் எத்தனை பேர்த்துக்கு எச்ச ஊறுது. ஆமாங்க, சிக்கன் பிரியாணியை நம்ம கையால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுல இருக்கக்கூடிய சுகமே தனிதாங்க. சிக்கன் கிரேவி கூடவே வந்து தயிர் ரைத்தா, பிரியாணி, இவ்வளோதாங்க. இந்த பிரியாணியை உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ப்ரெஷர் குக்கர்லேயும் இது போல் உதிரி உதிரியாக பிரியாணி செய்ய முடியுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.